துவையல் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இதை தூக்கி போடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி, மற்றவங்க செஞ்சுருப்பாங்களா எனக்கு தெரியாது, பட் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூனு, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூனுக்கு போதும். இதில் வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, சீரகம் ஒரு கால் ஸ்பூனு, வெந்தயம் ஒரு ஒரு சிட்டிக்கை. இது கூட இன்னொன்று வைக்க போகிறேன். வெங்காய வடகம் வீட்டில் போட்டது, தாளிப்பு வடகம், அவ்வளோதான். இதை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு காஞ்ச மிளகா பெருசாக இருக்கிறத ரொம்ப லேசாக கிள்ளிட்டு போட்டுக்கிறேன். நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பொறுமையாக பாருங்கள். நம்ம வந்து தூக்கி வெளியில் போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம ஒரு ரெசிபியாக மாற்ற போகிறோம். இதுக்கு முன்னாடி யாராவது வீடியோ போட்டிருப்பாங்களா என்ன எனக்கு தெரியாது, பட் நான் வந்து அது போடுறேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் உடம்புக்குமே நல்லது. இதில் ஒரு துளி பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன். ரொம்ப சுட்டுடுச்சு இரும்பு கடாய். நான் இப்போ வந்து இதை ஒரு பா பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே கடாய் வச்சுருக்கேன். திருப்பியும் ஒரு ஸ்பூனு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, புடலங்காவுக்கு உள்ளே இருக்க விதை அதை அப்படியே வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு புடலங்காவோட விதை இது ஒரு ஒரு பெருசு இருக்கும் அது. அதை அப்படியே இதில் சேர்த்துருவோம். இது வதங்கட்டும். இது கூட இதில் வந்து கொஞ்சம் போல் புளி நல்லா மூடி வச்சு வதக்கினீங்கன்னா நல்லா வதங்கிக்கும். அந்த பச்சை ஸ்மெல்லு இருக்கக்கூடாது. கருவேப்பிலை இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட இல்லை, ஒரு வாரமாக கருவேப்பிலை இல்லை. ஓகே, அப்படியே மூடி வைக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வத. இப்போ வந்து இஞ்சியும் பூண்டும் சேர்த்தாச்சு. இஞ்சி ஜீரண சக்திக்கு பெருங்காயம் எல்லாமே சேர்த்து துவையல் அரைக்கும் போது தான் சீரகமும் போட்டிருக்கோம். இப்போ வந்துட்டு நல்லா ஒரு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, காம்பு அதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் அதையும் போட்டேன். காம்புலேயே நிறைய நார்ச்சத்து இருக்கனால காம்பு போடக்கூடாது. இந்த மாதிரி துவையிலெல்லாம் சட்னிக்கு போட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும் அரைஞ்சிட்டு சாப்பிட்டா. ஒரு சிலர் கசக்கம்லாம் சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, கசக்காது. லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஆறட்டும், நம்ம எடுத்து அரைச்சிக்கலாம். தேங்காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒரு ரெண்டு பதம். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. இப்போ வந்து இதை ஆறிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச கடலைப்பருப்பு மிளகாலாம் இருக்கு இல்லையா, அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம்.
இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு. நான் வந்து புளியில் வேறு கொஞ்சம் உப்பு இருக்கும், நான் பார்த்து சேர்த்துக்கிறேன், நீங்களுமே சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் போதும். கல் உப்பு போட்டுக்கிறேன். இதை பொடி பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறமா இந்த புடலங்காயை சேர்த்து இப்போ வந்து பொடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இது புடலங்காய் விதை, புடலங்காய் கொட்டை, புடலங்காய் விதை எப்படி வேணால் வச்சுக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். இங்கே வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். நம்ம துவையல் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி தான், பட் கொஞ்சம் கூட என்னென்ன சேர்த்தா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில ஐட்டத்தை நான் சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறோம். இப்போ அவ்வளோதான், அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் தண்ணியை சேர்க்கல. அந்த புடலங்காய் விதையில் அந்த தண்ணியே சரியாக போச்சு. இப்போ எடுத்து பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ பாருங்கள், துவையல் ரெடி ஆகிடுச்சு. புடலங்காய் விதை துவையல் ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கு. புளி வேணுன்னா கூட இன்னும் கூட ஒரு கொட்டை கூட வைங்க, அப்போ தான் வந்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஏன்னா இஞ்சியெல்லாம் நிறைய சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த விட்டு அவ்வளோ உடம்புக்குமே நல்லது நம்ம சேர்த்துருக்க அத்தனை பொருளும். நீங்களும் வந்து இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு புடலங்காயோட விதை தான் எடுத்து நான் அது உள்ளே இருக்க கொட்டை போட்டிருக்கிறது. ஓகேங்களா? என்னோட துவையல் போய் செஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம். நீங்கள் ஒரு முறை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு இதை தூக்கி போடவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் புளி சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நல்லெண்ணெய் இப்போ கொஞ்சம் ஊற்றினேன், இங்கே பாருங்கள், எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், தூக்கி போடாதீங்க.